அண்ணன் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோட செயல்பாடு வந்து துணை முதல்வராக துணை முதல்வராகவும் சரி, கழக இளைஞரணி செயலாளராகவும் சரி, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவரோட செயல்பாடு, துணிச்சலான செயல்பாடு, அவரோட எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதனால தான் நாங்கள் அவர் பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் இளைஞர் பட்டாளமே கிளம்பி வந்து எவ்வளோ பேருன்ட்டு ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் தான் சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இங்கே பார்த்தா ஒரு அஞ்சு லட்சம் பேர் இருப்போம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. வாழ்க வாழ்க வாழ்கவே,
கழக தலைவர் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
கழக தலைவர் வாழ்கவே, திமுக கழகம் வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, கழக தலைவர் தளபதி கழக தலைவர் தளபதி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க, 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 வாழ்க.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்குது. ஆமா.
இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் விளையாட்டுத்துறையினை மென்மேலும் மேம்படுத்தி அனைத்து இளைஞர்களும் விளையாட்டுத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும். மாநில அளவிலும் தேசிய அளவிலும் இளைஞர்கள் அனைத்து விளையாட்டுப் போட்டிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு சிறப்பான முறையிலே பணியாற்றி கொண்டு வருகின்றார்கள். அனைத்து விளையாட்டுத் துறைகளையும் சார்ந்த இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு ஊக்கத்தை கொடுத்து அவர்களுக்கு ஊக்கத்தொகையும் விளையாட்டுத்துறை சம்பந்தமாக ஊக்கத்தொகையும் பரிசுகளையும் வழங்கி வருகின்றார்கள். அவர்களுக்கு எங்களது கழகத்தின் சார்பில் நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுமக்கள் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அவர் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றார். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க அவர் இன்றைய தினம் அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் காட்டுகின்ற வழியில் அவர் மீண்டும் மக்கள் பணியை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார். அயராது மக்களுக்காக பாடுபட்டு வருகின்ற அவருக்கு இன்றைய தினம் திருவண்ணாமலையில் நடைபெறுகின்ற இந்த இளைஞரணி மண்டலத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களும் ஒருங்கிணைத்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இளைஞர்களை பாக பாக இளைஞரணி அமைப்பாளர்கள், பகுதி அமைப்பாளர்கள், பகுதிக்கு உட்பட்ட துணை அமைப்பாளர்கள், மாநகர அமைப்பாளர்கள், அதற்கு உட்பட்ட மாநகரத்திற்கு உட்பட்ட துணை அமைப்பாளர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட வட்டக்கழகத்தில் இருக்கின்ற அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இன்றைய தினம் அனைவரையும் ஒரு மிகப்பெரிய ஒரு மண்டல கூட்டத்தினை ஏற்பாடு செய்து அதிலே மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களை வரவழைத்து அவர்கள் மூலமாக இன்றைய தினம் கழகத்தை மேலும் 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 இள இருக்கின்ற இளைஞர்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மிகவும் அதிகமான அளவில் வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியன் சின்னம் உதயசூரியன் சின்னம் பெற வேண்டும் என்றும், மேலும் கூட்டணி கட்சிகளுக்கு வலுவூட்ட வலுவூட்டுகின்ற வகையிலும் இன்றைய தினம் கழகத் தலைவர் அவர்கள் இன்றைய தினம் இது ஒரு முன்னெடுப்பாக இந்த மண்டலத்தில் இன்றைய தினம் சிறப்பான முறையிலே பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று திரண்டு இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பான முறையிலே இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று இருக்கின்றது. எங்களது துணை முதல்வர் அவர்களுக்கு எங்கள் பகுதி தாம்பரம் மேற்கு பகுதியின் சார்பில் நாங்கள் மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடந்த ஐந்தாண்டு காலமாக திராவிட மாடல் ஆட்சியில் எண்ணற்ற திட்டங்கள் மக்களுக்கு கொண்டு சேர்த்துள்ளனர். குறிப்பாக சொன்னால் சொல்ல வேண்டுமென்றால் பெண்களுக்கு விடியல் பயண திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் போன்ற பல திட்டங்களால் மாணவி மாணவிகள் மற்றும் மாணவர்கள் பயன்பெறுகின்றனர்.
திராவிடர் மாடல் ஆட்சி வந்து இன்னைக்கு எங்களை மாதிரி இளைஞர்களை கேட்குறோம், ப்ளஸ் பொதுமக்கள் எல்லாருமே நீங்கள் கேட்டிங்கன்னா இன்றைக்கி என்னென்ன தலைவர் செயல்பாடுகள் இருக்குது, அவர் எவ்வளோ நலத்திட்ட உதவிகள் கொடுத்துட்ருக்கிறாரு, என்ன பண்ணுறாரு, படித்த பசங்களுக்கு என்ன பண்ணுறாரு, எவ்வளோ ஊக்கத்தொகைகள் கொடுத்துட்ருக்கிறாரு, என்னென்ன நலத்திட்ட உதவிகள் கொடுத்துட்ருக்கிறாருன்னு அதை சொல்கிறதுக்கு கூட அவர் பட்டியல் வச்சுட்டு இருக்கணும். அதுக்கு ஒரு நாள் போதும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கு. ஒரு பேருந்து கட்டணம், இலவச மகளிர் கட்டணம் ஆகட்டும், படிப்புக்காக கொடுக்கறது, கர்ப்ப பெண்களுக்கு கொடுக்கறது, முதியோர் பென்ஷன், புதுசு புதுசாக ஒன்று ஒன்று உருவாக்கிட்டு இருக்கிறாரு. மெடிக்கலில் என்னென்ன சுகாதாரத்துறையில் என்னென்ன வளர்ச்சி அடையணுமோ அது எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காரு. ஒன் not eight ambulance, மாணவர்களுக்கு படிக்கணுன்றதுக்காக ஊக்கத்தொகை காசு கொடுக்குறாரு, பெண்களுக்கு ஊக்கத்தொகை காசு கொடுக்குறாரு படிக்கிறதுக்கு. இந்த மாதிரி நிறைய சலுகைகள் பண்ணிட்டு இருக்காரு. மற்ற எந்த மாநிலத்தில் இல்லாமல் திராவிடர் மாடல் ஆட்சியை பார்த்து மற்ற மாநிலங்களும் இதை பின்பற்றுறாங்கன்னா அப்போ எப்படி தலைவர் வந்து ஆட்சி புரிகிறாருன்றது நாங்கள் சொல்லவே தேவையில்ல, மற்றவங்களுக்கே தெரியும்.
வாழ்கவே
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தலைவர் கலைஞர் வாழ்கவே!
தலைவர் கலைஞர் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தங்க தளபதி வாழ்கவே!
தங்க தளபதி வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
அண்ணன் உதய் வாழ்கவே!
அண்ணன் உதய் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
பேரறிஞர் வாழ்கவே!
பேரறிஞர் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தலைவர் கலைஞர் வாழ்கவே!
தலைவர் கலைஞர் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தங்க தளபதி வாழ்கவே!
தங்க தளபதி வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
அண்ணன் உதய் வாழ்கவே!
ரொம்ப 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 சூப்பராக இருக்குது, சிறப்பாக இருக்குது, ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு தலைவரை வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை.
அது கடந்த ஐந்து ஆண்டுகள் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியே இருந்து அவர் எம்எல்ஏவா சேப்பாக்க தொகுதியில் நின்றுப்பயிலிருந்து தமிழ்நாட்டுக்கோசரம் அவர் சட்டசபையில் போய் நின்று எல்லாத்துக்கும் நல்லா தான் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா தான் இப்போ ஆட்சி நடந்துட்டு இருக்குது. உதயநிதி அண்ணன் வந்து எல்லாத்துக்கும் வந்து விளையா விளையாட்டு போட்டி இந்த மாதிரியெல்லாம் வெளிநாட்டுக்கு இந்த மாதிரியெல்லாம் அனுப்பிச்சுட்றாரு. அதனால் ஆட்சி சிறப்பான ஆட்சி. உதயநிதி அண்ணன் அடுத்து எங்களோட முதலமைச்சராக அவர் உட்காருவார் என்று எங்களோட இளைஞரணி மார் தம்பிமார்கள் அனைவரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்த முதல்வர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடுத்த முதல்வர் அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் அது வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. டெப்டி சிஎம்முக்கு ரொம்ப சிறப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாக ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு வந்துருக்காரு. திராவிட ஆட்சி இப்போதைக்கு இப்போ நம்ம நம்ம தமிழக தளபதி முதல்வர் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காரு. நம்ம ஏழை எளிய மக்களுக்கு, நம்ம என்ன சொல்கிறது, மகளிருக்கு முதியோர் பென்ஷன் எல்லாமே ரொம்ப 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 நல்லா செஞ்சுட்டு இருக்காரு.
ரொம்ப பக்காவாக இருக்குது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் நாங்கள் தான் கண்டிப்பாக ஜெயிப்போம்.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
ம்.
தமிழ்நாட்டோட தமிழ்நாட்டுடைய இன்றைய நிலைமை பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்குது. மதச்சார்பின்மையை இன்னைக்கு தமிழக அளவில் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்த முயன்றாங்க. கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழக காவல்துறையை அங்கே கொண்டு வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழக காவல்துறையை அங்கே குவித்து மதச்சார்பின்மை நிலைநாட்டியிருக்காங்க. மிகப்பெரிய கலவரத்தை தடுத்திருக்காங்க. இதை தான் நாங்கள் சொல்கிறோம். என்றைக்கும் தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
திராவிட மாடல் ஆட்சியை நீங்கள் தமிழ்நாடு ஒப்பிடாதீங்க, போய் பீகார் கூட ஒப்பிடுங்க, போய் அசாம் கூட ஒப்பிடுங்க, ஏன் கர்நாடகா கூட ஒப்பிடுங்க. நீங்கள் இருக்கிற மாநிலத்தை எந்த மாநிலத்தில் வேணாலும் ஒப்பிடுங்க, எல்லாரு கூடயும் தான் சுதந்திரம் கிடைச்சது. எல்லாருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் இண்டிபெண்டன்ட் ஆனோம். இப்போ தமிழ்நாடு இருக்கிற நிலைமை என்ன? அமெரிக்கா கூட தான் நம்மளோட காம்படிஷன் இருக்கு, ஐரோப்பியா கூட தான் இருக்கு. இப்போ ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம். நம்ம இப்போ வந்து இந்தியாவில் இந்தியா இந்தியாவில் எப்படின்னா இந்தியாவிலேயே நம்பர் ஒன் முதலமைச்சர்னா யாரு? தங்க தளபதி மட்டும்தான். இப்போ தங்க தளபதி யாரு? இப்போ ஆளை இருக்கிற என்னென்னமோ பண்ணி பிஜேபி ஒரு அசைக்க முடியாத இடத்துக்கு வந்து உக்காந்துச்சு. அதுக்கு டஃப் கொடுக்கறது யாரு? எங்க தங்க தளபதி தான், எங்க அண்ணன் உதய் தான். அதனால நீங்க தயவுசெய்து தமிழ்நாடை வந்து இந்தியா கூட கம்பேர் பண்ணாதீங்க, வெளிநாடு கூட, அமெரிக்கா கூட கம்பேர் பண்ணுங்க, லண்டன் கூட கம்பேர் பண்ணுங்க, அங்க கம்பேர் பண்ணுங்க. நாங்க அதுக்கும் மேல போயிட்டோம். இன்னைக்கு இங்க படிக்காதவன் யார் இருக்கா? இங்க இருக்கிற எல்லாரும் பட்டதாரி தான். யாரால? திமுகவால. நாங்க எங்கேயோ நாங்க அளந்து போயிட்டோம். இன்னும் எங்க அடுத்தடுத்த தலைமுறை இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக போகுது. ஸோ எங்களுக்கு வந்து நாங்கள் இந்தியாவில் தான், நாங்கள் இந்தியன் தான், தமிழன் தான். எங்க தமிழ்நாடு இந்தியாவுக்கும் மேலே இருக்கு, அடையாளமே ஆயிடுச்சு. இப்போ இந்தியானா யாரு? அப்போ தமிழ்நாடு, தமிழ்நாடு சிஎம் அப்படின்ற அளவுக்கு தான் இப்போ இருக்கு.
துணை முதலமைச்சராக இன்றைய தமிழகத்தில் விளையாட்டுத்துறையில் பல சாதனைகளை புரிந்தமைக்கு வெற்றி பா பாடுபட்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு வருகிறார். தமிழக மக்களுக்கு மேலும் எண்ணற்ற பல நலத்திட்டங்களை கொண்டு சேர்த்து கொண்டு வருகிறார். இளைஞர்களுக்கு வழிகாட்டியாகவும் எழுச்சி நாயகனாக விளங்கி கொண்டு வருகிறார்.
அஞ்சு வருஷத்தில் ம மகளிருக்கு மகளிர் ப விடியல், மா அப்புறமேட்டு மா மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், அப்புறம் அப்புறமேட்டு தமிழ் புதல்வன், நான் புதல்வன், இந்த மாதிரி ஸ்கீமெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ நான்லாம் தமிழ் தமிழ் புதல்வன் ஸ்கீமில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபா வாங்குறேன். இதனால் வந்து எனக்கு வந்து காசு சேமிப்பாகுது. அதை வச்சு நான் ஒரு புக்கோ ஒரு நோட்டோ எதுனாலும் வாங்க முடியுது. அதனால் இந்த ஆட்சி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் இல்லை, இரண்டாயிரத்தி முப்பத்தொன்றும் வர வேண்டும் என்று நாங்கள் விருப்பப்படுகிறோம். அதனால் மக்கள் அனைவரும் வாக்களித்து எங்களை உதயசூரியத்தை வாக்களித்து எங்களை இந்த மாதிரி படிக்கிற ப பசங்களுக்கு அனைவருக்கும் ஹெல்ப்பு ஆதரவு தெரிவித்து கழகத்தை வெற்றி பெற செய்ய கேட்டுக்கிறேன்.
இப்போ திராவிட ஆட்சி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் திட்ட திட்டம், வீடு தே தேடி கல்வி திட்டம், வீடு தேடி மருத்துவ திட்டம், பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் அனைத்தும் எல்லாமே சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். நான் நான் புதல்வன் திட்டம், அப்படி பல பல திட்டங்களை கொண்டு வந்து இருக்கார்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தான் வெல்லும், திராவிட ஆட்சி தான் அமையும். தமிழ்நாட்டை தனிகுலைய மாட்டோம், தமிழ்நாட்டை த தலைகுனிய மாட்டோம்.
துணை முதலமைச்சராக எப்போது பார்த்தாலும் வெள்ளம் என்று வந்தால் சென்னை முழுவதும் சிறப்பாக செயல்பட்டு ஆங்காங்கே வடிகால்களை அமைத்து வெள்ள நீரிலே பாதிப்புகளை உடனடியாக ஆய்வு செய்வதில் சிறந்து விளங்கியவர் நம் சின்னவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். துணை முதலமைச்சராக அவரது செயல்பாடு மிக அருமையாக உள்ளது.
மாடல் ஆட்சி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த தேர்தலில் வந்து மகளிரோட வாக்குகள் தான் ரெண்டாவது வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏழாவது முறையாக திராவிட மாடல் ஆட்சி வரப்போகுது. கிட்டத்தட்ட எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு. விட்டு போனதும் எல்லாருக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. இந்த ஆட்சி இரண்டாவது திராவிட மாடல் ஆட்சி, ஏழாவது திமுக ஆட்சியாக தமிழகத்தில் மலரப்போகுது.
அதை எங்களோட துணை முதல்வரோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்க. இந்த கூட்டத்தை பார்த்தா அதோட சாட்சி என்னன்னு உங்களுக்கே தெரியும். இந்த கூட்டம் வந்து இப்போ ஒன்றரை லட்சம் பேருக்கு தான் இப்போ நாற்காலி போட்டாங்க. ஒன்றரை லட்சம் நாற்காலியும் நிரம்பி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வெளியே அங்கங்கே கிடக்குறான். கழனி காடெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா திமுகவோட இளைஞரணிகள் அவ்வளோ அலைக்கடலான போயின்னு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அங்கே ஒன்றரை லட்சம் சீட்டு நிரம்பி வழிஞ்சு முடிஞ்சு எல்லாருமே எங்கே அவங்க பிளான் பண்ணதபடியே அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இளைஞர்கள் எழுச்சி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணன் உதயநிதி எழுச்சி எப்படி இருக்குது நீங்கள் கேட்குறத பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம் தான் அதுக்கு சாட்சி. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அண்ணனோட துணை நின்று இளைஞர்களை சார்பு ஒட்டு பத்து பேரும் அவர் பின்னால் நின்று வருகின்ற தேர் இரண்டாயிரத்தி இருபத்தாறு திமுக மிகவும் மாபெரும் வெற்றியை இருநூறுக்கு இரநூத்தி முப்பத்தி ஆறுல முப்பத்தி ஒன்பதில் இரநூறு தொகுதியை வென்று மாபெரும் வெற்றியை அண்ணன் பாதத்தில் சமர்ப்பிக்கிறது இளைஞர்களின் நோக்கம். நாங்கள் எங்களோட மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம், எங்களோட நகரம் மாங்காடு நகரம். இங்கே மாங்காடு நகரத்துலேருந்து நாங்கள் ஒரு நூற்றி இருபத்தஞ்சு பேர் கிட்டக்க வந்திருக்கோம்.
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் தமிழ்நாடு வந்து தலைவருக்கு மேல் தலைவர் தலைவருக்கு மேலும் வலு சேர்க்கிற மாதிரி தமிழ்நாடு பெரும் முன்னேற்ற பாதையில் போய் கொண்டிருக்கிறது. அதுவும் இல்லாமல் எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு பெரும் புத்துணர்ச்சியாக புத்துணர்ச்சியாக இருக்கிறாரு. அது இல்லாமல் அவருக்கு ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுத்ததுலேருந்து ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸு, எங்களை மாதிரி இளைஞர்கள், கஷ்டப்படுற மாணவர்கள் எல்லாரும் வந்து பெரிய ஊக்கமாக இருக்குது. அவர் ஒரு யங்ஸ்டர்ஸ்க்குலாம் ஒரு பேக் போனாக இருக்கிறாரு. கூடிய சீக்கிரத்தில் அவர் அடுத்த ஸ்டேஜுக்கு போய் எங்களெல்லாம் வழி நடத்தணும்.
பெரியார் மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்று முழங்கிய அறிவாசான். பகுத்தறிவு, சுயமரியாதை, சமூக நீதி என்ற கருத்தியல் விழுமியங்களை தமிழர்களுக்கு அளித்த மகத்தான சிந்தனையாளர். சாதி ஒழிப்பும் ஆணாதிக்க எதிர்ப்பும் தன் பணிகளாக தொடர்ந்தவர். தமிழர்களின் சூத்திர இழிவு நீங்க மூத்திர சட்டியுடன் தன் வாழ்நாள் இறுதி வரை உழைத்த மகத்தான தலைவர் பெரியார். டெஸ்ட் டியூப் பேபி முதல் செல்போன் வரை எதிர்கால உலகம் எப்படி இருக்கும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலேயே கணித்து சொன்ன தொலைநோக்கு சிந்தனையாளர்.
அமெரிக்கா எங்க இருக்கு, நாம் எங்க இருக்கிறோம்? பத்தாயிரம் மைலுக்கு மேல சொல்றோம் அமெரிக்கா. நம்பரை போட்டு திருப்பி கூப்பிட்டா ஏன்னு கேட்கிறானே. பத்தாயிரம் மைல் தூரம் இருக்கிறவன் கூப்பிட்ட உடனே ஏனுங்கிறோம். அவன் வாய் மூடுறதுக்கு முன்ன அந்த சத்தம் நமக்கு வருது. சந்திர மண்டலம் எங்கடா இருக்குன்னா ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் மைல்ங்கிறோம். எப்படா போகலாம்னா இன்னைக்கு போறப்ப அஞ்சு நாள்ல போய் சேரலாம்ங்கிறோம். அவன் கண்ட மண்டலம் என்ன? இதை விட்டு அதுக்கு மேல ஒரு லோகம், அதுக்கு மேல ஒரு லோகம், மேல ஏழு, கீழே ஏழு, அதுக்கு மேல நரக லோகம், வெங்காய லோகம். எவ்வளவு மடையனா இருந்திருக்க வேணும்.
இன்னும் இந்தியாவின் பல மாநிலங்கள் சாதி பெயரை சுமந்து கொண்டிருக்க தமிழர்களின் பெயர்களுக்கு பின்னால் இருந்த சாதி பட்டத்தை கத்திரித்து குப்பை தொட்டியில் எறிந்த கருப்பு கத்திரிக்கோள் பெரியார். கோயிலுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்தவர்கள் கோயிலுக்குள் செல்ல வேண்டும், கருவறைக்கு வெளியே நிறுத்தப்பட்டவர்கள் கருவறைக்குள் செல்ல வேண்டும் என்று உரத்த குரல் எழுப்பிய உரிமை முழக்கம்.
கோயிலுக்கு போன உடனே வாசப்படிக்கிட்டு போய் டக்கு நின்னுக்கிறவன் ஆள் பிடிச்சி உட்கார வச்சு ஆடி அடிச்சாப்புல நிக்கிறான். ஏண்டா மழையா இங்க நிக்கிறேன்? அங்க போனா என்னடா, நான் சூத்தன் சாமி தொட்டா தீட்டா போகும், உள்ள போனா தோஷம். என்னடா மழையா, நீ அடிச்சு வச்ச கல்லு, நீ சோறு போட்டதுக்கு நீ தொட்டா தீட்டான்னு வெளியே நின்று கும்பிடுறேன்னா.
யார் என்ன சொன்னாலும் உன் பகுத்தறிவை பயன்படுத்தி சிந்தி என்று அறிவு வெளிச்சம் பாய்ச்சிய அணையாத சூரியன் பெரியார். சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை வேண்டும், தன் துணையை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் உரிமை பெண்களுக்கு வேண்டும் என்று ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே குரல் கொடுத்தவர் பெரியார். ஆண்களுக்கு என்னென்ன சுதந்திரம் இருக்கிறதோ அத்தனையும் பெண்களுக்கும் வேண்டும் என்று உரிமையின் பரப்பை வரையறுத்த சிந்தனையாளர்.
நம் பெண்கள் உலகம் பெரிதும் மாற்றமடைய வேண்டும்.
பெண்கள் மனித சமுதாயத்தில் ஆண்களுக்கு முழு உறுப்பு உரிமை கொண்டவர்கள். ஆண்கள் பார்க்கும் எல்லா வேலைகளையும், ஆண்கள் செய்யும் எல்லா தொண்டுகளையும் பெண்கள் பார்க்க செய்ய முடியும். நான்கு ஆண்களும் ஒரு பெண்ணும் ஒரு குடும்பத்தில் இருந்தால் முதலில் அந்த பெண்ணைத்தான் படிக்க வைக்க வேண்டும்.
தந்தை பெரியாரின் தளபதியாம் அறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் முத்தமிழறிஞர் கலைஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காலம் வரை பெரியாரின் சிந்தனைகளுக்கு சட்ட வடிவம் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம், பெண்களுக்கான சொத்துரிமை, அனைத்து சாதியும் அர்ச்சகராகும் சட்டம், சமத்துவபுரங்கள், அண்ணல் அம்பேத்கர் உயர்கல்வி திட்டம் என்று பட்டியலிட்டால் அது பெரியாரின் தாடியைப் போலவே நீளமானது. தந்தை பெரியாரின் கனவுகளை மேலும் நனவாக்க லண்டன் ஆக்ஸ்போர்டு வரை பெரியாரை கொண்டு சென்று உலகமயமாக்கிய நம் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசை மீண்டும் அமைக்க அறிவாசான் தந்தை பெரியார் பிறந்த நாளில் உறுதியேற்போம்.
தந்தை பெரியாரின் அறிவு வெளிச்சத்தில் வளர்ந்தவர்கள் நாம். சாதிய ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை கொடுமைகள், மத வேறுபாடுகள் உதறி தள்ளுவோம். பெண்களை சமநிலையில் மதிப்போம். தந்தை பெரியார் மறைந்தபோது தந்தை பெரியார் தனது சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டார். நாம் தொடர்வோம் என்றார் அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள். எனவே நாம் தொடர்வோம், தொடர்வோம், தொடர்வோம்.